பியூட்டிஃபுல் இன்னைக்கு ஆனால் நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு இடம் வந்து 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 பண்ணி இந்த இந்த படம் இவ்வளோ அதாவது இது இல்லையா முக்கியமான ரீசன் ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலையும் கேரளாலையும் ஓவர் சீஸில் எல்லா இடத்துலையும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன் அவங்களுக்கு எல்லாத்தும் தேங்க்ஸ் அண்ட் அங்கே கொண்டு போய் சேர்த்த எங்களோட ப்ரொடியூசர்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நெக்ஸ்ட் பரத் எடிட்டர் இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்திலலாம் பார்த்ததுலேருந்து இட்ஸ் அ ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு படம் தேங்க்யூனரி ட்ரெயிலர் அதோட பஸ் கிரியேட் பண்ணது எல்லாமே பூணிமா மேம் அது இங்க தான் ஸ்டைலிஸ்ட் இந்த வந்து கோட் சூட் ரெடி பண்றதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரம் பண்ணிட்டு இருந்தோம் ஏன்னா அது ஒரு முக்கியமான காஸ்டியூம்ன்றதுனால விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்க நான் யூஸ்வலா ஒரு நெட்டை போல்ட்டு தான் போட்டு சுத்திட்டு இருக்கேன்

அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில எடுத்துக்கிட்டதுனால என்னால் கிரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சது அதே இதை நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட லோட்டில் பார்த்தேன் ஒர்க் பண்ணும்போது அங்கே கீழ் நீங்கள் ஃபுல்லாக யூ டு கால் த ப்ரஷர் டைமிங்கோ இதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரிதிங் எல்லாத்தையும் நீங்க எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காந்துருந்த சில்லா உட்காந்தே உங்கள்கிட்ட வந்து பேசுறது கிரியேட்டிவ்வாக இ இ குட் அது வந்து ஒரு பிகெஸ்ட் சப்போர்ட் ஒரு சினிமோட்டோகிராஃபர் வந்து ஒரு டேரக்டர் தர இது தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் தேட் இதில் ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகும் ஸோ தேங்க்யூ அண்ட் ஐஸ்வர்யா சூப்பர் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கல பயங்கரமாக பேசுறீங்க அண்ட் ரிது ஸ்வீட் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் இருந்தோம் நீங்கள் உங்கள் காமெடி சென்ஸ்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை அதெல்லாம் நடிப்பீங்க கரெக்டா இருப்பீங்கன்னு நினைச்சேன் நான் எக்ஸ்பெக்டேஷன் ரோஹினி மேம் இப்போ ஒருவேளை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தேன்னா நீங்க சொன்னதான் நான் சொல்லியிருப்பேன் நான் அங்க உட்கார்ந்து பார்க்கும் போது சூப்பர் இப்போ இந்த ஃபுல் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்ட்ல இருந்தது நீங்க ஒரு ஒருத்தர் பத்தி பேசுனது எல்லாமே நான் அப்படியே லிட்டோ போட்டுக்க விரும்புறேன் Thank you. Thank you so much. And நீங்க ரொம்ப ஸ்வீட்டா இருந்தீங்க மேம் ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்க என்னைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு உங்களோட ஈக்குவலா எங்களை ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ மேம் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சார் சுப்ரீம் ஸ்டார் பேக் ஏன்னா அந்த ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அவங்களோட சீரியஸ் மூடு வந்து பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்கும்ல அது பாக்குறதுக்கு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு நான் இன்னும் பார்த்து இப்படி எல்லாம் நாங்க வளர்ந்தோமோ அவர் திருப்பி அப்படி பாக்குறதுக்கு சோ ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் அண்ட் சோ ஹாப்பி ஃபார் இட் தேங்க்யூ சார் அண்ட் அமிதா சூப்பர் நீங்க பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன் அண்ட் எமோஷனல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியமா அப்பா கிட்ட வந்து நீங்க கட்டி புடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்து இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க இல்லப்பா தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐப்ரோ தூக்கிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் ஒண்ணு இருக்கும் தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரிவீல் அவர் முன்னாடி அது குட்டி ஏரியா ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும் போது என் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்க ரொம்ப நல்லா மச் அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் கீர்த்தி சார் தேங்க்யூ ரெண்டு மூணு நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டே இருந்தேன் ஆனால் வந்து ஒரே சரி சக்ஸஸ் மீட்டோ இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணிட்டே இருந்தேன் தேங்க்யூ ஃபார் கிவிங் பியூட்டிஃபுல் ஃபில் இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான நிறைய உண்டாக்கிருக்கு எவ்ரி திங் பட் அவர் சொன்னது என்னன்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு இதை ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க பார்க்கு அண்ட் எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இல்லையே ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சு ரொம்ப இதுவாச்சு நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோண்டிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு வந்து டிசிஷன் எடுத்துணும் அதே மாதிரி ஒருவேளை சில பேர் இருந்து வந்து இதுல மாற்று கருத்துக்கள் அந்த இது இருக்கும் போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும் நான் நிறைய இது என்ன பார்க்குறேன்னா செகண்ட் டைம் பார்க்கும் போது இன்னும் நல்லா இருக்கு தேர்ட் டைம் பார்க்கும் போது இன்னும் நல்லா இருக்கு இது ஒரு ரீ வாட்சபிள் ஃபில்மா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு திரும்ப பார்க்க பி லாட் ஆஃப் திங்ஸ் டு என்ஜாய் யா அதுக்கப்புறம் வேற யாருன்னா விட்டுருக்கேன்னா கேங் மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப டேலண்ட் அண்ட் ஆ சாய் என்கிறோம் வரல இன்னைக்கு ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சு இடம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டீங்க மியூசிக் எக்ஸ்ட்ரானரி அண்ட் ஊரும் புளட் வந்து கொடுத்த அந்த லாஸ்ட் இருக்கிறது வந்து இட்ஸ் வெரி பயங்கரம் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் ஆல் த சாங்ஸ் அண்ட் ஆர் ஆர் இட்ஸ் யுவர் பிளாஸ்ட் என்ட்ரி டு தமிழ் சினிமா தேங்க்யூ அண்ட் ஏஜிஎஸ் இந்த படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் இருக்கீங்க ரொம்ப எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடனரியான கொலாபரேஷன் அகேன் தேங்க்யூ ஸோ மச் அகோரம் சார் அண்ட் என்னோடய எல்லா ஏரியாஸ்ல ஓவர்சீஸ் கர்நாடகா கேரளா இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ரொம்ப நன்றி போய் ரொம்ப அழகா எல்லா இடத்துலயும் சேர்த்திருக்கீங்க இது ஒரு வேர்ல்ட் வைட் ஹிட் அப்படின்றதுக்கு நீங்க தான் ரீசன் தேங்க்யூ சோ மச் ஐ லவ் யூ வேற எதுவும் விடலன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ சோ மச் ஐ லவ் யூ நன்றி பிரதீப் சார் என்னோட ஆடியன்ஸ் ஆ இப்போ புதுசா எனக்கு கிடைச்ச கேரளால இருக்கிற ஆடியன்ஸோ ஃபேன்ஸோ கர்நாடகால இருக்கிற ஃபேன்ஸோ ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு தெலுங்கானா எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ சோ மச் ஓவர்சீஸ்ல துபாய் மலேசியா சிங்கப்பூர் யுகே யூஎஸ் நார்த் அமெரிக்கா பயங்கரமா பண்ணதுன்னு கேள்விப்பட்டேன் ஸோ எல்லா இடத்துலயும் தமிழ் மக்களுக்கு வட்டி தொட்டி எல்லா இடத்துலயும் பாக்குறவங்களுக்கு நீங்க எனக்கு கொடுக்கற தொடர்ந்து குடுக்குற சப்போர்ட் ಅಶ್ವತ್ ಮಾರಿಮತ அதுல சொல்றதுக்கு எனக்கு ஒரு மெமோ இல்ல யா நன்றி